Tiruppur மாநகராட்சி, ஜீவநதி noiyyal சங்கம், noiyyal பண்பாட்டு அமைப்பு ஆகியவை இணைந்து நடத்தும் திருப்பூர் பொங்கல் திருவிழா தமிழர் திருநாள் 2024 தை 1, 2, 3, ஜனவரி 15, 16, 17 ஆகிய 3 நாட்கள் noiyyal நதிக்கரையில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. பவானி கண்ணன் ட்ரம்ஸ், சமத்துவ கும்மி, நெருப்பு நடனம், கானா, ராப் பாடல்கள், பற இசை, பரதநாட்டியம், செண்டை மேளம், கம்பத்து ஆட்டம், களரி, ஒயிலாட்டம், காவடி என கண்டுகளிக்க எண்ணற்ற நிகழ்ச்சிகள். 2024 ஜனவரி 17 காலை 1008 குடும்பங்கள் இணையும் சமூக நல்லிணக்க பொங்கல் திருவிழா மற்றும் உங்கள் உள்ளங்களில் மகிழ்ச்சி பொங்க பொங்கல் விழாவோடு கூடிய மகிழ்ச்சியான ஞாயிறு நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த மகிழ்ச்சியான ஞாயிறு நிகழ்வில் உள்ளூர் கலைஞர்களின் திறமைகளை வெளிப்படுத்தவும், குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகளும், நம்முடைய கலை கலாச்சாரத்தை பாதுகாக்கின்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் அன்று காலை 6 மணி முதல் நடைபெற உள்ளது. தமிழரின் பாரம்பரிய உடையில் இந்நிகழ்வில் பங்கு பெறுவீர். அனைவரும் வருக, தமிழர் திருநாளை கொண்டாடி மகிழ்வோம்.